Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான puthina கொத்தமல்லியை வச்சு சட்னி தாங்க வைக்க போகிறோம். சுட சுட இட்லி கூட இந்த puthina kothamalli chutney வச்சு சாப்பிடும்போது இட்லி வந்து எத்தனை வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த puthina kothamalli chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் கோல்டன் கலராக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு காரத்துக்கு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பட் இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் 4 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸு தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளியை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் சூடாக ஆற விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் 1 கப்பு puthina, 1 கப்பு கொத்தமல்லியை போட்டு வதக்கி விட்ருங்க. ரொம்ப நேரம் வதக்க வேணாங்க, அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ டேஸ்ட்டுமே மாறிடும். ஸோ லைட்டாக வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து சட்னி நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ இந்த சட்னி கூட லாஸ்ட்டாக நம்ம வதக்கி வச்சிருந்த கொத்தமல்லி புதினாவையும் போட்டு நல்லா ஒரு கொரக்கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஸோ ரொம்ப நைவாக அரைக்க வேணாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சட்னி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த சட்னியை தாளிச்செல்லாம் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இந்த சட்னியில் எடுத்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமான puthina kothamalli chutney வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. சுட சுட இட்லி கூட இந்த puthina kothamalli chutney வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் 4 இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னு இன்னும் 2 இட்லி சேர்த்து கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.